வணக்கம். இன்னைக்கான பேப்பர் நியூஸ்ல முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். மேற்கு வங்காளத்தில் 73% வாக்குப்பதிவு. சில இடங்களில் நடந்த வன்முறைகள் தவிர ஐந்தாம் கட்ட தேர்தல் அமைதியாக நடந்தது. மராட்டியத்தில் ஓட்டுப்பதிவு குறைவு. தென் மாநிலங்களில் பெரும் வெற்றி கிடைக்கும். சிறுபான்மையினருக்கு எதிராக ஒருபோதும் நான் பேசியதில்லை, பிரதமர் மோடி பேட்டி. சட்டவிரோதமாக வெளிநாடுகளில் இருந்து 7 கோடி பெற்ற ஆம் ஆத்மி கட்சி விசாரணை நடத்த உள்துறை அமைச்சகத்துக்கு அமலாக்கத்துறை கடிதம். ஈரோட்டில் துணிகரம் ஐடி நிறுவன ஊழியர் வீட்டில் 38.5 பவுன் நகை திருட்டு, மர்ம நபர்களுக்கு போலீஸ் வலைவீச்சு. வாக்கு எண்ணும் மையங்களில் கண்காணிப்பு கேமராக்கள் அடிக்கடி செயல்படாதது சந்தேகத்தை எழுப்புகிறது. கோவையில் எடப்பாடி பழனிசாமி பேட்டி. பனாரஸ் பல்கலைக்கழகம் நடத்திய கோவேக்சின் தடுப்பூசியின் பக்க விளைவுகள் குறித்த ஆய்வு தவறானது, இந்திய மருத்துவ ஆய்வு கவுன்சிலிங் விளக்கம். தேனி, தென்காசி, விருதுநகர் மாவட்டங்களில் இன்று மிக கனமழை பெய்ய வாய்ப்பு, வானிலை ஆய்வு மையம் தகவல். மலையில் விழுந்து நொறுங்கியது ஹெலிகாப்டர் விபத்தில் ஈரான் அதிபர் பலி, மந்திரி அதிகாரிகளும் கருகி உயிரிழந்த பரிதாபம். தங்கம் வெள்ளி விலை புதிய உச்சம். ஒரு பவுன் தங்கம் 55,000 கடந்தது. வெள்ளி ஒரு கிராம் 101க்கு விற்பனை. புரோக்கராக செயல்பட்டு சிறுமிகளை விபச்சாரத்தில் தள்ளிய இளம்பெண் கைது. உல்லாசம் அனுபவித்தவர்கள் மீது போக்சோ சட்டம் பாய்ந்தது. கஞ்சா பதுக்கியதாக பதிவான வழக்கில் சவுக்கு சங்கரை 2 நாட்கள் போலீஸ் காவலில் விசாரிக்க அனுமதி, மதுரை கோர்ட் உத்தரவு. மனைவியை வீட்டை விட்டு மாமியாரை அழைத்துச் சென்று குடும்பம் நடத்தும் மருமகன், மீட்டுத் தரக்கோரி மாமனார் புகார் மனு. பள்ளி மாணவனை கடித்து குதறிய குரங்கு. சென்னையில் இருந்து விமானத்தில் சென்றார்கள். 4 IS பயங்கரவாதிகள் குஜராத்தில் கைது, இலங்கையை சேர்ந்தவர்கள். அந்தியூரில் பரபரப்பு. கபடி மைதானத்துக்கு வெடிகுண்டு மிரட்டல், போலீசார் அதிரடி சோதனை. சத்தியமங்கலம் வனப்பகுதியில் மயங்கி விழுந்த காட்டு யானை சாவு. ஈரோடு அருகே தாயை கொன்ற தொழிலாளி மகனுடன் கைது, சொத்துக்கு ஆசைப்பட்டு கொன்றதாக வாக்குமூலம். அம்மாப்பேட்டையில் இடிந்து விழும் அபாயத்தில் துணை சுகாதார நிலையம் சீரமைக்க கர்ப்பிணிகள் கோரிக்கை. நம்பியூர் கொடுமுடி பகுதியில் கனமழை, 4 ஏக்கர் தர்பூசணி நாசம், பள்ளிகளுக்குள் வெள்ளம் புகுந்தது. ரயில்வே நுழைவு பாலத்தில் கார் சிக்கியதால் பரபரப்பு. வாக்கெண்ணும் மையங்களில் முகவர்கள் தகராறு செய்தால் வெளியேற்றப்படுவார்கள், கலெக்டர் ராஜகோபால் சுன்காரா எச்சரிக்கை. ராஜஸ்தானில் சிறுமியை கற்பழித்து உயிருடன் எரித்து கொன்ற அண்ணன் தம்பிக்கு தூக்கு, போக்சோ கோர்ட் பரபரப்பு தீர்ப்பு. பெங்களூர் அருகே பண்ணை வீட்டில் தெலுங்கு நடிகர்கள் நடிகைகள் பங்கேற்ற மதுவிருந்தில் போதைப் பொருள் சிக்கின. நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் உட்பட 5 பேர் கைது. தீர்ப்பை மீறும் விதமாக கேரளா, கர்நாடகா செயல்பட முயற்சித்தால் காவிரி உரிமையை சட்ட ரீதியாக தமிழக அரசு நிலைநாட்டும். எடப்பாடி பழனிசாமிக்கு அமைச்சர் துரைமுருகன் பதில். அரசு கலை அறிவியல் கல்லூரி மாணவர்கள் சேர்க்கைக்கு விண்ணப்பிக்க 24ஆம் தேதி வரை அவகாசம் நீட்டிப்பு. 2000 கோடி போதைப்பொருள் கடத்தல் வழக்கு, ஜாபர் சாதிக் மனைவிடம் 8 மணி நேரம் அமலாக்கத்துறை விசாரணை. சென்னை அல்லிக்குளம் தபால் நிலையத்தில் மேற்கூரை இடிந்து விழுந்ததில் 3 பேர் காயம்.
சத்தீஸ்கரில் பரிதாபம். பள்ளத்தில் சரக்கு வேன் கவிழ்ந்து 18 பேர் பலி. சென்னையில் தொடர் சம்பவம். சிறுமியை சுற்றி வளைத்து கடித்த தெருநாய்கள். சமூக வலைதளங்களில் வீடியோ வைரல். பருவநிலை மாற்றத்தால் பரவும் நோய்கள். குழந்தைகளை கவனமாக கண்காணிக்க வேண்டும். சங்ககிரி அருகே பயங்கரம். லாரி டிரைவர் அடித்து கொலை, கள்ளக்காதலி கைது. நாடாளுமன்ற தேர்தல். மும்பையில் சினிமா நட்சத்திரங்கள் பிரபலங்கள் ஆர்வமாக ஓட்டு போட்டனர். ஐந்தாம் கட்ட வாக்குப்பதிவு. நாடு முழுவதும் மாற்றத்திற்கான புயல் வீசுகிறது. ராகுல் காந்தி கருத்து. ஐபிஎல் கிரிக்கெட் முதலாவது தகுதி சுற்றில் கொல்கத்தா ஹைதராபாத் அணிகள் இன்று பலப்பரீட்சை. சீனாவில் பயங்கரம். பள்ளிக்குள் புகுந்து சரமாரி கத்தி குத்து. 2 பேர் பலி, 10 பேர் படுகாயம். இன்னைக்கு அவ்வளோதான். நாளை பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.